Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு அருமையான கிறிஸ்மஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கிறிஸ்மஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை அப்புறமா லஞ்ச் இதெல்லாம் நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்து கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கக்கூடியது மட்டன் வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 1/4 கிலோ மட்டன் குக்கரில் சேர்த்துட்டு இது போல் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5 போல் பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகாய் இதையே தட்டி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு தட்டினதை சேர்த்துடலாம். அடுத்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேவையான உப்பு, அடுத்து தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், நிறைய தேவையில்லை. மூடி வச்சிடலாம். ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். மட்டன் வந்து நான் வந்து 1/4 கிலோவில் தான் செய்கிறேன். ஏன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு நேரம் தான், ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு 1/4 கிலோ மட்டன் மட்டும் நான் வேக வச்சுருக்கேன். மட்டன் வந்து வேகட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம வந்து ஒரு பக்கம் இடியாப்பத்துக்கு மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மாவு போட்டு கிளறிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவு போட்டு கலந்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த கப்பில் 1 கப் மாவு எடுத்தேன். இதே கப்பில் தான் 1.5 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்துக்கலாம். இப்போ மாவு போட்டு கிளறிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரொம்ப ஈரப்பதம் வந்து நல்லா மாவு ஃபுல்லாக ஈரப்பதம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தான் நல்லா கெட்டியாக இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுனாலும் உங்களுக்கு நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வராது. அதனால் இந்த பக்குவத்தில் போட்டு நம்ம கிளறிக்கணும். மாவு கிளறப்பே பார்த்திங்கன்னா அடுப்பையும் ஆஃப் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு அந்த ஈரப்பதம் நிற்கும். இல்லைன்னா ரொம்ப காஞ்சு போகிற மாதிரி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ இந்த மாவெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுட்டேன். நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மாவு பிசைஞ்சு இடியாப்பம் போட்டுக்கலாம். இடியாப்பத்துக்கு வந்து நான் வந்து மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மட்டன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மட்டன் வந்து நம்ம தாளிச்சு விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு முன்னாடி நான் மாவெல்லாம் பிசைஞ்சதுக்கப்புறம் என்னென்னா தேங்காய் பாலெல்லாம் எடுத்து வச்சேன். தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து துண்டு போட்டு எடுத்தீங்கன்னா அந்த கருப்பு மேலே இருக்க அந்த ஓடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் சீவி எடுத்துகிட்டு வேணால் நீங்கள் தேங்காய் பால் பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்குறதுக்கு வெள்ளை கலராக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி இருக்கும். நான் வந்து ரெண்டு வகையாக தேங்காய் பால் எடுத்துக்கேன். நல்லா கெட்டிப்பால், அப்புறமா கொஞ்சம் தண்ணிப்பால், இந்த மாதிரி ரெண்டு. ஃபஸ்ட்டு வந்து கெட்டிப்பால் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணிப்பால், இந்த மாதிரி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அரைமுடி தேங்காயில் தான் நான் எடுத்தேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மட்டன் தாளித்து வச்சிடலாம். முக்கியமானது இந்த தேங்காய் பால் தான் இந்த ரெசிபிக்கு முக்கியமானதே. அதனால் தேங்காய் பாலெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் தாளிக்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து சட்டுன்னு முடிஞ்சிடும். இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கேரட்டு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம்.
அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல் வதக்கிட்டு எடுத்துடலாம். மட்டன் கூட சேர்த்து வேக வச்சோன்னா குழஞ்சிரும் இல்லையா, அதனால தான் நான் தனியாக அந்த மாதிரி வதக்கி எடுக்கிறேன். அதே எண்ணெயில் 3 பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை நல்லா வதக்கினதும் 2 பெரிய வெங்காயம். அப்போ வந்து நம்ம தட்டின இஞ்சி பூண்டில் கொஞ்சம் அதில் போட்டு கொஞ்சம் இதில் வச்சுருக்கேன் பாருங்க, அதையும் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 2 பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறமா இதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு கேரட்டு இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். அடுத்து நம்ம வேக வச்ச மட்டன் எடுத்துடலாம். நம்ம இதில் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு வேக வைக்கக்கூடாது, இப்படியே தான் போட்டுக்கணும். மட்டன் நல்லா வெந்துருச்சு, இதை சேர்த்துடலாம். மட்டனில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். கடைசியில் பத்தலைன்னா மட்டும் சேர்த்துக்கலாம், ஏன்னா முன்னாடியே நம்ம மட்டனில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இந்த டைமில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். நான் வந்து தேங்காய் பால் தண்ணியாக இருக்கிற தேங்காய் பால் இப்போ சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு, நம்ம 1/4 கிலோ தானே எடுத்திருக்கோம், அதனால் ஒரு அரை கப் போதும். இதில் நல்லா கொதித்து நல்லா வத்தி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கெட்டி பால் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் ஊற்றி நல்லா இந்த மாதிரி வத்தி வந்துருச்சு. இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி நல்லா கெட்டி தேங்காய் பால் எடுத்துகிட்டு போலையா, அதையும் ஊற்றிக்கலாம். அதுவும் ஒரு அரை கப் ஊற்றிடலாம். கொதிக்க விடக்கூடாது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டால் போதும். அதாவது நம்ம உப்பு வந்து கிள்ளி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு mutton stew ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. அடுப்பு கொதிக்க வைக்கவோ எதுவுமே வேண்டாம். நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த இது வந்து ஒரு போல் திரிஞ்சு போயிடும். அதனால் கொதிக்க வைக்கவெல்லாம் தேவையில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான ஒரு மட்டன் ஸ்டூ ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். மட்டனும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். நான் இடியாப்பம் வந்து சின்ன சின்னதாக போடாமல் வாழை இலையில தான் புழிஞ்சு கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் இடியாப்பமாக போட்டுக்க போகிறேன். இப்போ வாங்க புழிஞ்சிடலாம். நல்லா வந்து மாவு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு, நல்லா பிசைகிற அளவுக்கு சூடு ஆறி இருக்குது. இந்த டைமில் நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். உங்கள் கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா கூட பிசைஞ்சிக்கலாம். அப்போ நம்ம மாவு காயாமையும் இருக்கும். பாருங்கள், சூப்பராக பிசைஞ்சாச்சு. அப்படியே பார்த்தா ஒரு பால் மாதிரி இருக்குது.
ஸ்னோ பால்.
ஆமாம், அவ்வளோதான். மாவு வந்து ரெடி. இடியாப்ப மாவு வந்து ரெடி. இப்போ புளியறது மட்டும்தான். இடியாப்பம் வேக வைக்கிறதுக்கு ஒரு செம்பளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அது கொதிக்கட்டும். கொஞ்சம் வாழை இலையிலையெல்லாம் இப்படி லைட்டாக அப்படியே எண்ணெயை தேய்ச்சி விட்டோம்னா, நான் வந்து இடியாப்ப உலக்கில் வந்து இடியாப்பத்தட்டு போட்டுக்கிறேன்.
போட்டுட்டு எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ வந்து மாவு வச்சிடலாம். மாவு போட்டாச்சு. இப்போ வாழை இலையில நம்ம புழிஞ்சிக்கலாம். நம்ம இட்லி தட்டில் டைரெக்டாக புளியறதுனாலும் புளியலாம். இது போல் வாழை இலை வச்சு நீங்கள் புளியறது அப்படின்றதுனாலும் புளிஞ்சிக்கலாம், உங்கள் விருப்பத்தை பொறுத்து. அவ்வளோதான், புளிஞ்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் இடியாப்பத்தை எடுத்து வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு 8 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். இடியாப்பமும் மட்டன் ஸ்டூவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் ஸ்டூவுக்கு நிறைய வெரைட்டியில் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம். இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை, அப்புறமா பூரி, அதுக்கப்புறமா இந்த பத்திரி, நெய் பத்திரி, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டில் எல்லோரும் இடியாப்பம் கேட்டதுனால இடியாப்பம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது போல் வேறு ஐடியா எதுனா பண்ணி நீங்கள் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக முடியும். நீங்களும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.